மழையினால் பாதிக்கப்படும் விவசாயிகளுக்கு தகுந்த காலத்தில் உதவும் வகையில் 20% ஈரப்பதத்துடன் கூடிய நெல்லை தமிழக அரசு கொள்முதல் செய்வதற்கான அதிகாரத்தை மத்திய அரசு வழங்க வேண்டும் என தமிழக காவிரி விவசாயிகள் சங்கம் பொதுச் செயலாளர் PR Pandian தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் தனிப்பிரிவு அலுவலகத்தில் மனு அளித்த பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், தமிழ்நாட்டில் காவிரி டெல்டா மாவட்டங்களில் தொடர்ந்து பருவ மாறி பெய்த பெரும் மழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த பயிர்கள் சாய்ந்து தண்ணீரில் மூழ்கிவிட்டது. இதனால் ஈரப்பதம் அதிகமாகி உள்ளது. வெயில் அளவு குறைந்துள்ளது. தற்போது மத்திய அரசின் குழு தங்களின் வேண்டுகோளை ஏற்று ஆய்வு செய்து வருவது வரவேற்கத்தக்கது என்றார்.
ஒவ்வொரு ஆண்டும் இன்றைக்கு 22% ஈரப்பத நெல்லை கொள்முதல் செய்வதற்கு மத்திய அரசிடம் சிறப்பு அனுமதி பெற வேண்டியிருக்கிறது. மத்திய அரசு சொல்லுகிறது, தமிழ்நாடு அரசை நாங்கள் ஜனவரி மாதங்களிலே தென் மாநில உணவுத்துறை செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டுகிறோம். அந்த கூட்டத்திலேயே தான் 6 மாதம் ஒரு வருடத்திற்கு முன்னதாகவே எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த கிராமங்களில் மழை பெய்யும் என்கிற தொழில்நுட்பம் இப்பொழுது வந்துவிட்டது. ஆகவே எந்தெந்த மாதங்களில் எங்கெங்கு அறுவடை நடைபெறுமோ அங்கேயெல்லாம் இந்த சிறப்பு அனுமதி 22% தேவை என்றால் அந்த கூட்டத்திலேயே இறுதி முடிவெடுத்துக் கொள்ளலாம். ஆனால் தமிழ்நாடு அரசு அதற்கான முன்மொழிவுகளை கொடுப்பது கிடையாது என்பதை எங்களிடத்தில் நேரடியாகவே தெரிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு மத்திய குழு நம் அமைச்சர் கடிதம் எழுதிய மறுநாளே வந்துவிட்டது, பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறது, வரவேற்கிறோம். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் இந்த மத்திய குழுக்காக எதிர்பார்ப்பதும், மத்திய குழு ஆய்வு முடித்து பல நாட்கள் கழித்து அனுமதி கொடுப்பதும், அதற்குள்ளாக ஈரநெல் முளைத்து அழிந்து விடுகிறது. எனவே கடந்த AIADMK ஆட்சி காலத்தில் பின் அனுமதி பெற்றுக் கொள்வார்கள், முன் அனுமதி வாயால் கொடுத்து மாவட்ட ஆட்சியர்கள் பொறுப்பேற்று ஈர நெல்லை கொள்முதல் செய்வது வழக்கமாக இருந்தது. ஆனால் திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு அந்த நடைமுறைகள் கைவிடப்பட்டிருக்கிறது. எனவே குழு வந்திருப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். குழு அறிக்கை கொடுத்து அதற்கான தீர்வு வருகிற வரையிலும் தமிழ்நாடு அரசு காத்திருக்க கூடாது. ஒவ்வொரு நாளும் அந்த நெல் அறுவடை செய்யாவிட்டால் மறுநாள் அந்த நெல் கலர் மாற்றம் அடையும். எனவே தமிழ்நாடு அரசு இதற்கு பொறுப்பேற்று பின் அனுமதியை மத்திய அரசு கிட்ட பெற்றுக்கொண்டு முன் அனுமதி கொடுத்து உடனடியாக கொள்முதல் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிற கோரிக்கை மனுவை இன்றைக்கு உணவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு அர. சக்கரபாணி அவர்களிடம் சந்தித்து கொடுத்திருக்கிறோம். உணவுத்துறை செயலாளருக்கும் மனுவை கொடுத்து நாங்கள் நேரடியாக விவாதித்திருக்கிறோம். உரிய முறையில் அவசரகால நடவடிக்கையில முதலமைச்சர் மேற்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் விவசாயிகள் தற்கொலை செய்வதில்லை, வேற வழி இல்லை என்பதை எச்சரிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.